இந்த வீடியோவில் Plastic parts Manufacturing பண்ணக்கூடிய ஜாப் ஓப்பனிங்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல் ரெண்டு பேருமே எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இருக்கிற யார் வேணாலும் தாராளமாக அப்ளை பண்ணலாம். சேலரியை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் கொடுக்குறாங்க. ப்ளஸ் ஓடி வந்து அவைலபிள். ஓடி பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஹவருக்கு எண்பது ரூபாய் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட்டு டைமில் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ரூம் வந்து சப்போர்ட் மட்டும் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து எயிட் ஹவர் ஷிஃப்ட்டுன்னு தான் சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் டென்த்து டுவெல்த்து படித்தவங்க, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ டிகிரி படித்தவங்கள எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் தான் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் பரவாயில்ல, எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. ஜாப் லொக்கேஷன் வல்லம் ஸ்ரீ பெரும்புத்தூர். இந்த லொக்கேஷனில் தான் உங்களுக்கு ஜாப் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, யாரை Contact பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா இதற்கான Contact நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நேரில் இன்டர்வியூக்கு போங்க. இந்த ஜாப் பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனை இங்கே நான் பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு வேலைக்கு போகிறேன் உங்ககிட்ட யாராச்சும் காசு கேட்டாங்க அப்படின்னா ஒரு ரூபா கூட கொடுக்காதீங்க. இது என்னுடைய பணிவான வேண்டுகோள். Thank you.